கண்ணே முன்னே கடலும் துள்ளாது,
பெண்ணே நான் தூண்டில் போட்டால் விண்மீனும் தப்பாது,
முழங்கை தேனே கள்வன் நான் தானே.
கள்வனை கொள்ளை கொண்ட கள்ளி நீதானே.
தமிழ் பையன் மாதிரி இல்லை, ஹிந்திக்காரர் மாதிரி இருக்காரு. வாய்ஸ் எடுத்த உடனே நாங்களே பயந்துட்டோம்.
ஆர்கெஸ்ட்ரா போகிற இடத்துல கேரளாக்காரங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கேரளாக்காரங்களும் இல்லை. ஆனால் நீங்கள் வடக்குன்னு நினச்சோம், பட் ஆனால் சிங்கிங் நல்லா இருந்தது. காலேஜில் லெக்சரராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். சிமிலர்லி கொஞ்சம் எஸ்பிபி சாரோட வாய்ஸ் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொன்னாங்க. எங்கள் ஊரில் என்ன கேட்டிங்கன்னா நான் சிங்கர் கிடையாது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டான்ஸர்.
ஓ,
ஆண்டனி அப்படின்னா அவன் டான்ஸ் சூப்பராக பண்ணுவான். அதுதான் சின்ன வயசில் எனக்கு நேம் எங்கள் ஊரில். என்னோடய ஒய்ஃப் வந்து அப்படியே உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணு. அதுக்கு நான் போடுற ட்ரெஸ்ஸு எல்லாமே அவங்க தான். நிறைய பேர் என் காஸ்டியூம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. காஸ்டியூம் எல்லாம் கலர் காம்பினேஷன்லேருந்து சில ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்ஸ்லாம் இருக்கும், அது எல்லாமே அவங்க தான். ஆர்கெஸ்ட்ரா ஃபீல்டுங்கிறதும் நிறைய தெரியும், கேர்ள்ஸ்லாம் இருப்பாங்க. அதுலேயுமே சரி இவங்க வந்து அதெல்லாம் நல்லா புரிஞ்சுப்பாங்க.
நிறைய பெண்கள் உங்களுக்கு பர்சனலாக வந்து டிஎம்ஸ் எல்லாம் நிறைய வரும். அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்களா, என்ன சொல்லுவாங்க?
நீங்கள் வந்து செக்ஸியாக இருக்கீங்க, ஸ்ட்ரக்சராக இருக்கீங்க அந்த மாதிரி வந்ததுன்னா அவமானங்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேஜில் பாடினேன். அங்கே ஆக்சுவலாக நான் சிங்கர் பேரை சொல்ல விரும்பல.
ரொம்ப ஃபேமஸான சிங்கரா?
அந்த டைமில் கொஞ்சம் ஃபேமஸ் தான். அவர் மொத மொதல் என்னை கூப்பிடுறாரு. கடைசி வரைக்கும் எனக்கு சாங் தரவே இல்லை. எனக்கு சாங் தராதது எனக்கு அங்கே வந்து ஒரு இதாட்டு இல்லை. பட் ஆனால் என்ன நடந்ததுன்னா, அவர் ரெடியாகும்போது அவரோட கண்ணாடி கண்ணாடி என்னை பிடிக்க வச்சார். ஒரு இதாட்டு ட்ரீட் பண்ணார் என்னைய, அசிஸ்டன்ட் மாதிரி.
ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி.
காலையிலையும் என்னைய வந்து அவரோட பேனர் தூக்கி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணார்.
சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தானத்தில் செஞ்சு வச்ச தேரா, என்னுடைய காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா.
வணக்கம், Good morning.
Good morning.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஆக்சுவலி வந்து ஆண்டோவை கூப்பிட்டதுக்கான முதல் காரணத்தை சொல்லணும்னா, சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து பாடுறதை பார்த்துருக்கோம். பட் உங்களுடைய ஒரு பாட்டு வந்து பயங்கரமாக வைரல் ஆச்சு. ஸோ ஒட்டகத்தை கட்டிக்கோன்னு ஒரு பாட்டு பாடியிருந்தீங்க. அந்த பாட்டு நாங்கள் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். பயங்கரமான பிச்சில் பாடியிருந்தீங்க அந்த பாடல்கள். அப்புறம் உங்கள் ப்ரொஃபைலை பார்க்கும்போது ஒரு ஆர்கெஸ்ட்ரா வச்சு நீங்கள் நடத்திருக்கிறத நாங்கள் பார்த்தோம். அதில் நிறைய பாடல்கள் வந்து நீங்கள் பாடிக்கிட்டே இருக்கீங்க. எங்களுக்கு வந்து கன்னியாகுமரியில் இருக்க அந்த ஆண்டோ வந்து இந்த உலகத்துக்கு காட்டணும்னு ஒரு ஆசை. அதுக்கான இன்டர்வியூவை தான் இது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல உங்களை பற்றி சொல்லுங்கள் ஆண்டோ. நீங்கள்
என்னோடய நேம் ஆண்டனி. ஆக்சுவலாக ஃபுல் நேம் நான் ஆண்டோன்னு கூப்பிடுவாங்க. நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்கேன். இப்போ வந்து பெட் பாலிடெக்னிக் காலேஜில் லெக்சரராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ, அப்போ நீங்கள் லெக்சரருக்கும் சிங்கரா?
ஆமாம் ஆமாம், அது வந்து ப்ரொஃபஷன்.
ஓகே ஓகே
ஆனால் பேஷன் ஃபுல்லாகவே நம்ம கா ஸ்கூல் காலேஜஸ்லேருந்து ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டட் எல்லாமே சிங்கிங். ஸோ அதனால் அதில் டெவலப் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது தான்.
ம்
அப்படியே சிங்கர், அப்படியே கம் டான்ஸ் கொஞ்சம் அப்படியே பண்ணுவோம், அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஓகே. பட் உண்மையாகவே எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? ஏன்னா நீங்கள் ஒரு ப்ரொஃபஸர்ன்ற போது காலேஜில் தான் நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கம்மியான டைம் தான் கிடைக்கும். அதில் எப்படி சிங்கிங், ஆர்கெஸ்ட்ரா எல்லாமே நடத்துறீங்க?
அதாவது மோஸ்ட் ஆஃப் the orchestra வந்து சாட்டர்டே சண்டேஸ் இருக்கும்.
ம்
மோஸ்ட்லி எல்லாம் இப்போ எல்லாருமே ஃபேமிலி எல்லோரும் எல்லாருமே இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்
ஸோ சண்டே தான் மோஸ்ட்லி இருக்கிறதுனால சண்டே இருக்கும்.
ஓ
அது போக ஈவினிங் தான் நிறைய ஆர்கெஸ்ட்ரா இருக்கும்.
ம்
வெரி ரேராக தான் டே டே டைமில் இருக்கும். ஐ மீன் ஒர்க்கிங் ஒர்க்கிங் ஹவர்ஸில் இருக்கும்.
ம் ம்
ஸோ எங்களுக்கு மந்த்லி ஒன் டே லீவ் எடுத்துக்கலாம். ஸோ அந்த டைமில் அது அந்த சிஎல் நான் யூஸ் பண்ணிப்பேன்.
ஓ
அந்த மாதிரி தான் போகும்.
பட் உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நிறைய வைரல் ஆகுதுல்ல, அதெல்லாம் பார்த்து காலேஜில் என்ன சொல்லுவாங்க?
காலேஜில் எல்லாருக்கும் பிடிக்கும். நான் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கள் காலேஜ் டேயில் கூட பாட சொல்லுவாங்க. மோஸ்ட்லி எங்கள் பிரின்ஸிபல் சார்லாம் நல்லா சப்போர்ட் எங்களுக்கு. காலேஜில் ஸ்பெஷலாகவே பாட சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாருமே சப்போர்ட்டிவ் தான். யாரும் யாருமே டிஃப்ரெண்டாலாம் எதுவும் நினைக்கிறது இல்லை. எல்லாருமே நல்லா பா எங்கேயாவது நம்ம ஈவெண்ட்டுக்கு போயிருந்தால் கூட அங்கே வந்திருந்தா கூட அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து பேசுகிறது, நேற்று உங்களை பார்த்தோம் அந்த மாதிரி நல்லா இதாக யாருமே ஒரு இதாக டிமோட்டிவாக எதுவுமே கிடையாது.
ஓ
எல்லாருமே ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க, நல்லாவே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி.
பட் வந்து நான் சொன்ன மாதிரி உங்கள் வீடியோ வைரல் ஆனது வந்து அந்த ottagathai kattiko அதுன்னு அந்த பாடல்லேருந்து இதை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு லைன் எங்களுக்காக.
கண்ணே என் முன்னே கடலும் துள்ளாது, பெண்ணே நான் தூண்டில் போட்டால் விண்மீனும் தப்பாது. உள்ளங்கை தேனே கள்வன் நான் தானே, கள்வனை கொள்ளை கொண்ட கள்ளி நீதானே. பொன் கொண்டதுண்டு பெண் கொண்டதில்லை, அங்கம் சொந்தமானால் தங்கம் தேவையில்லை. ஒட்டகத்தை கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட பொட்டுக்காரி.
இந்த வீடியோ வைரல் ஆன பின்னாடி எல்லாருமே பார்த்து என்ன சொன்னாங்க ஆன்ட்டு உங்களுக்கு?
ஆக்சுவலாக நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. எஸ்பிபி சார் நிறைய பேர் கமெண்ட்டை சிமிலர்லி கொஞ்சம் எஸ்பிபி சாரோட வாய்ஸ் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொன்னாங்க.
ஒரு பக்கம் வந்து இந்த பாட்டெல்லாம் உங்களுக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்கள் நிறைய பாடுறதை பார்க்குறோம், டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்க்குறோம். பட் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனை கண்டிப்பாக சொல்லணும். அதை நாங்கள் பார்த்து சிரித்த ஒரு கமெண்ட் அப்படின்னா, இவர் பார்க்க வந்து தமிழ் பையன் மாதிரி இல்லை, ஹிந்திக்காரர் மாதிரி இருக்காரு, வாய்ஸ் எடுத்த உடனே நாங்களே பயந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் பார்த்தோம். அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் எனக்கு அந்த கமெண்டை பார்க்கும்போது புதுசாக இருந்தது. ஏன்னா எனக்கு இது வரைக்கும் நிறைய பேர் அந்த மாதிரி யாரும் சொன்னதில்லை.
ம்
மோஸ்ட்லி நம்ம ஆர்கெஸ்ட்ரா போகிற இடத்துல கேரளாக்காரங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம்
ஆக்சுவலாக கேரளாக்காரங்களும் இல்லை, ஆனால் ஆனால் கேரளாக்காரங்க மாதிரி இருக்கும்.
ஆ ஆனால் நீங்கள் எந்த ஊருக்காரர் அதை சொல்லிடுங்க.
அது ஆக்சுவலாக நாங்கள் வள்ளியூர். ஆக்சுவலாக அதை வந்து திருநெல்வேலியும் மிட்டு, திருநெல்வேலிக்கும் மிட்டு, நாகர்கோவில் கன்னியாகுமரிக்கும் மிட்டு.
ம்
ஸோ அதனால் ரெண்டுக்கும் மிட்டில் இருக்குது அந்த மாதிரி.
ஓ ஆ
அதனால் பியூராக திருநெல்வேலின்னு. ஆனால் ஆக்சுவலாக டிஸ்ட்ரிக்ட் வந்து எங்கள் வள்ளியூர் வந்து திருநெல்வேலியில் தான் இருக்குது.
ஓ ஓ
ஆனால் அது ரொம்ப எண்ட் ஆஃப் இதில் தான் எங்கள் வள்ளியூர் இருக்குது.
ஓ ஓ ஓ
ஸோ அந்த மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட் பார்க்கும்போது ஆக்சுவலாக எல்லாம் நம்ம கேரளா அந்த மாதிரி சொல்லி பழக்கப்பட்டதுனால இது கொஞ்சம் புதுசாக இருந்தது. அப்போ ஃபஸ்ட் கமெண்ட் பார்க்கும்போது அப்படி புதுசாக இருந்தது, ஐயோ அப்படி இருக்கமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் ஆக்சுவலாக எனக்கு விஜய் ஆண்டனி சார் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப அவரோட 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 சாங்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். கான்சர்ட் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவர் நிறைய சாங்ஸ் அவரோட வைப்புனாலே அவரோட சாங்ஸ் தான் அப்படி பிடிக்குமா. ஸோ அவரை நிறைய ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் அவர் வந்து வந்து லாஸ்ட்டாக ஒரு இஷ்யூவில் சொல்லியிருந்தார், இந்த வடக்கன்ஸ் இஷ்யூவில் சொல்லியிருந்தார், வடக்கனோ தெற்கனோ மேற்கனோ கிழக்கனோ அவங்களும் நம்மளே மாதிரி ஒரு ஃபேமிலிக்காக தான் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அந்த கமெண்ட் தான் ஞாபகம் வந்தது. யாராக இருந்தால் என்ன, நம்ம ஆக்சுவலாக அதில் நான் நெக்ஸ்ட் கமெண்ட் என்ன வருது, சிங்கிங் நல்லா இருக்குது, நீங்கள் வடக்கன்னு நினச்சோம் பட் ஆனால் சிங்கிங் நல்லா இருந்தது, அதுதானே ஓகே, அதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு அப்படி போய்டும். மற்றபடி அதுதான் எனக்கு வேறு ஒன்று.
பட் வந்து இப்போ வந்து உங்களை நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து நல்லா பாடுறீங்கன்னு உங்களுக்கு வந்து பாராட்டெல்லாம் சொல்கிறாங்கல்ல. நீங்கள் எந் எத்தனை வயசுலேருந்து பாடிட்டு இருக்கீங்க? எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து சைல்டுஹுட்லேயே நான் வந்து ஸ்கூல் காம்படிஷன்ஸ்லலாம் பாடுவேன்.
ம்.
அப்போது எங்கள் ஸ்கூல் காம்படிஷனில் வந்து நான் ஒரு கிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ட்ர கிங்ஸ் ஸ்கூல் அங்கே ட்ரஸ்ட் இருக்குது, அங்கேருந்து படித்தேன். அங்கே வந்து எனக்கு மோஸ்ட்லி ப்ரைஸ் கிடைக்கும், ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும்.
ஆ. ஆ.
ஆனால் சேம் அதே இது எங்கள் ஊரில் நான் பாடினேன்னா எனக்கு ப்ரைஸ் கிடைக்காது.
ஏன்?
டிவோஷ்னல் டிவோஷ்னல் ஆக்சுவலாக அது எப்படி சொல்கிறதுனா, அங்கே பாலிட்டிக்ஸ்ன்னு கூட சொல்லலாம்.
ஆ.
இப்போ பிடிச்ச ஃபாதர்ஸ் இருப்பாங்க, பிடிச்ச சிங்கர்ஸ்க்கு கொடுப்பாங்க.
ஆ.
அப்போது எனக்குள்ள ஒரு ஒரு ஃபயர், ஏன்னா அங்கே வாங்க முடியுது நம்மளால், நான் இங்கேயே வாங்க முடியல, இப்போ இன்னும் நல்லா பாடணும் நல்லா பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காம்படிஷன் வரும்போதும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஜஸ்ட் கொயரில் நாங்கள் ஜாயின் பண்ணோம். எங்கள் சர்ச்சில் கொயரில் ஜாயின் பண்ணோம். அப்போது அந்த அதே சேம் அதே பர்சன் வந்து எங்கள் காலேஜ்லேயும் உண்டு.
ம்.
நான் படிக்கிற காலேஜ் எங்கள் ஊரில் உள்ள அதே பர்சன் காலேஜ்லேயும் உண்டு. ஸோ அப்போ நான் இங்கே ஊரில் தான் பீட் பண்ண முடியல, அப்போ அங்கே பீட் பண்ணணும்னு சொல்லிட்டு காலேஜில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு கரோக்கி போட்டு ஒரு சாங் ஒன்று பாடினேன். அந்த சாங் வந்து சம் காலேஜில் எல்லாருமே அப்படி நல்லா ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அப்போ கூட அந்த பர்சன் கூட சொன்னது என்னென்னா, அது கரோக்கி இல்லாத உனக்கு அதில் சில சம்திங் வாய்ஸ்லாம் வந்துருச்சு, நீ அதை வச்சு நீ இது நேம் வாங்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு பர்சனோட என்னை டிமோட்டிவ் பண்ணது தான் என்னை வந்து நான் இன்னும் இன்னும் ப்ரூவ் பண்ணணும் ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தது. அந்த அன்னைக்கு வந்திருந்த அந்த அவர் ஆடியோஸ் கொண்டு வருவாங்கள்ல, அவங்க நமக்கு சொன்ன இதுதான், நீங்கள் தம்பி நீ ஆர்கெஸ்ட்ரால எதுவும் போயிட்டுருக்கியா அப்படின்னு சொல்லி, இல்லை போனதில்லை.
ம்.
அப்போ வரியா கூப்பிட்டா வருவீங்களான்னு கூப்பிடும்போது ஓகே வரலான்னு சொல்லிவிட்டு அவர் தான் மொத மொதல் என்னை இன்ட்ரோ பண்ணார். அவரோட ஆர்கெஸ்ட்ராவில் பாடுறதுக்கு ரெண்டு சாங் சான்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
ஃபஸ்ட் சாங் சொதப்பிட்டேன். ஃபஸ்ட் சாங் ஒரு மெலடி சாங், அதை வந்து சொதப்பிட்டேன். ரெண்டாவது வந்து ஃபார் ஃபா ஃபாஸ்ட் பீட் சாங், அதை கொஞ்சம் டான்ஸ் பண்ணி பண்ணும்போது எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இருந்ததுனால அதை கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக பாடினேன். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு, அதுதான் என்னோடய ஃபஸ்ட் டே ஆர்கெஸ்ட்ரா சிங்கிங். அதுக்கப்புறம் ஸ்டெப் அங்கே இருந்தவங்க கான்டாக்ட் வாங்கினாங்க, அதுலேருந்து அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி மூவ் ஆனது தான்.
பட் உங்களுடைய முதல் மேடை எப்படி இருந்தது? ஏன்னா சின்ன வயசுலேருந்து நீங்கள் பாடணுன்ற அந்த ஆசையில் இருந்தீங்க, படிப்பு ஒரு பக்கம் எல்லாமே இருக்கும்போது அந்த முதல் மேடை ஏறும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ரொம்ப நர்வஸ். ஆக்சுவலாக ஃபஸ்ட் சாங் இந்த கூட மேலே கூட வச்சு சாங் தான் பாடினேன்.
ஃபுல் சொதப்பல். அவருக்கு எதுக்கு எனக்கு சாங் கொடுத்தாருங்கிற நிலைமைக்கு அவர் வந்திருப்பார் ஆக்சுவலாக. ஆனால் எனக்கு இப்போ தெரியுது, நான் இப்போ ஒரு ஆர்கனைசராக இருக்கும்போது உள்ளது எனக்கு பார்க்கும்போது தெரியுது. அந்த நான் அப்படி தான் நான் பெர்ஃபார்ம் பண்ணேன். ரொம்ப மைன்யூட்டாக ம வாய்க்குள்ளேயே முழங்கின மாதிரி பண்ணிட்டேன். ஆக்சுவலாக ரொம்ப குட் சாங், ரொம்ப நல்ல சாங். நான் வாய்க்குள்ளேயே பாடிட்டேன், அந்த மாதிரி பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கு அடுத்தது ரெண்டாவது சாங் தான் உன் கண்ணுக்குள்ளே கண்ணை வச்சு என்ன சொல்லவான்னு சொல்லிட்டு ஒரு சூர்யா சாங். அது அந்த சாங் கொஞ்சம் டான்ஸ் பண்ணி பண்ணும்போது எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. அதுதான் இப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் மோஸ்ட்லி டான்ஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆனா நிறைய பேர் நீங்க சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட இருக்க தனித்துவமாவே அதுதான் பாக்குறாங்க. ஏன்னா சில பேர் பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. பட் நீங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே பாடும்போது அந்த எனர்ஜி வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குல்ல.
அதான் நான் ஆக்சுவலாக எங்கள் ஊரில் என்ன கேட்டிங்கன்னா நான் சிங்கர் கிடையாது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டான்ஸர்.
ஓ
ஆண்டனி அப்படின்னா அவன் டான்ஸ் சூப்பராக பண்ணுவான். அதுதான் சின்ன வயசில் எனக்கு நேம் எங்கள் ஊரில். அதான் சொன்னேன். அதுக்கப்புறம் சிங்கிங்கில் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் வந்ததுன்னா, இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா இதுலேருந்து தான்.
ஓ
ஒரு சின்ன ஒரு கிளாஷ்னால அந்த ஒரு இதனால ஒரு அந்த ஃபயர் மூலமாக அப்படி வந்தது. அப்படியே இப்போ சிங் டான்ஸிங் அப்படி இருக்குது. நான் தனியாக ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணுறதில்ல.
ஆ
அது அப்படியே நம்ம வீடியோ பார்க்குறோம். அது அதேமாதிரி நான் ப்ராப்பராகலாம் ஸ்டெப் போட மாட்டேன். அந்த டைமில் நம்ம எது வருதோ அதுதான் போடுவோம் வீடியோ பார்க்குறத வச்சு. மற்ற ஆனால் சிங்கிங்க்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி இன்னுமே நான் நிறைய கற்றுக்கணும். இன்னுமே நான் இப்போவுமே நான் சிங்கிங்லாம் எனக்கு ஒரு பேசிக் தான் எனக்கு தெரியும். இன்னும் நான் நிறைய கற்றுக்கணும். இந்த சிங்கிங் நிறைய இருக்குது, எப்படி எப்படி கற்றுக்கிட்டே இருக்கேன்.
அப்போ வந்து ஆண்டோ ஒரு professor cum dancer cum singer அப்படி இல்லை?
அந்த மாதிரி இப்போ இருக்குது.
ஓகே. பட் வந்து நீங்க சிங்கர் ஆகணும்னு யார்கிட்டயாவது சொல்லியிருக்கீங்களா சின்ன வயசுல இருந்து? உங்களை யாராவது என்கரேஜ் பண்ணியிருக்காங்களா?
சின்ன வயசில் நான் சிங்கர் ஆகணும்னு ஆசைப்பட்டதில்லை. சின்ன வயசில் டான்ஸர் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டேன். அப்போ எங்கள் டேடி தான் ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. நீ இப்போ வேணால் சொல்லு, நான் வேணா பெரியவங்க யார்கிட்டயா சொல்லி வேணா சன் அப்போ மானாட மயிலாட அந்த சி அந்த டைமில் அப்போ கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சப்போர்ட்டிவ் இருந்தாங்க. பட் எனக்கு அந்தளவு அந்தளவுக்கு நம்ம கான்ஃபிடென்ட் இல்லை. நான் அவ்வளோ பெரிய டான்ஸர் ஒன்றும் இல்லைப்பா, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது டான்ஸுங்கிற கரியரும் அதோடய அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் அப்படி கம்மியாயிடுச்சு. சிங்கிங்கில் வந்துருச்சு. சிங்கிங்கில் வரும்போது அப்போ அந்த டைமில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுன்னா என்னோடய தங்கச்சி, அவங்க இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க சிங்கிங்கில் போகணுன்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மாவுக்குமே ஆசை உண்டு. பட் ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என்ன பயம்னா, நான் எங்கே ஒரு வேளை சிங்கிங்கில் போயிட்டேன்னா ஸ்டடி, ஏன்னா எங்கள் அப்பா இல்லை, இப்போ தங்கச்சி இருக்கா, அப்போ நான் தான் பார்க்கணும், இப்போ எங்கள் ஃபேமிலியை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பயம். எப்போ எனக்கு மேரேஜ் முடிஞ்ச வரைக்குமே எங்கள் அம்மாவுக்கு சாட்டிஸ்ஃபைடே கிடையாது நான் சிங்கிங் அப்போ வரைக்கும். நான் ஏன்னா எனக்கு ஆர்கெஸ்ட்ரா. ஆனால் என்னோடய ஒய்ஃப் வந்து அப்படியே டோட்டலாக அப்படியே உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணு, உனக்கு என்ன வேணுமோ அதை பண்ணு.
ஆப்போசிட்.
எது நான் ஆக்சுவலாக நான் இப்போ திடீர்னு இப்போ தான் நான் ஒரு ஜான் டுவெண்ட்டியில் தான் ஃபஸ்ட்டு வீடியோ ஆர்கெஸ்ட்ரா வீடியோ போட்டேன். அது வைரல் ஆனதுனால மட்டும்தான் நான் இப்போ ஆர்கெஸ்ட்ராவில் ஆர்கனைசராக கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
அதுக்கு முன்னாடி இருக்க சிங்கராக மட்டும்தான் இருந்தேன். அப்போ வந்து நான் வந்து நிறைய மாதிரி யோசிச்சிருந்தேன். வீட்டில் ப்ரெஷர், அம்மா வந்து இப்படியே நீ இருந்துருவியா, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அப்போ நானும் திங்க் பண்ணி அப்போ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படிங்கும்போது அப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறியா, ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கான சப்போர்ட் அவங்க கூகுளில் சர்ச் பண்ணுறது, யூடியூப்பில் சர்ச் பண்ணுறது சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் ஐடிக்கு போக போகிறேன், எனக்கு அதில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஐடி பண்ணுவோம், அதுக்கும் எல்லாம் நான் என்ன சொன்னாலும் அதுக்கு அது ரிலேட்டடாக நான் திங்க் பண்ணுறதை விட அவங்க அதுக்கு இது பண்ணும். இப்போ நான் ஆர்கனைசர் ஆயாச்சு. இப்போ நான் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, ஒரு கான்சர்ட், இன்றைக்கி ஒரு ஒரு பெரிய கான்சர்ட் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு நான் போடுற ட்ரெஸ்ஸு எல்லாமே அவங்க தான். நிறைய பேர் என் காஸ்டியூம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. காஸ்டியூம் எல்லாம் கலர் காம்பினேஷன்லேருந்து இப்படி பண்ணு இப்படி பண்ணுறது, இன்ஸ்டாகிராமில் சில ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்ஸ்லாம் இருக்கும், அது எல்லாமே அவங்க தான் ஸ்பெஷலாகவே போயிட்டு இப்படி பண்ணணும் அப்படி இப்படி.
ஓ,
நான் வந்து நான் விஜய் ஆண்டனி சாரை கொஞ்சம் காப்பி அடிப்பேன். ஸோ நான் அவரோட கான்சர்ட்டில் அவரோட ட்ரெஸ் காம்பினேஷன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரினா நான் சொல்லிட்டேன்னா அதே மாதிரி அவங்க என்னென்னலாம் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் வாங்கணும் எல்லாம் வாங்கி அரேஞ்ச் பண்ணி எனக்கு அந்த கான்சர்ட் நான் நான் மறந்துடுவேன் அந்த கான்சர்ட்டில் இருக்கோன்ட்டு.
எல்லாமே அரேஞ்ச் பண்ணி
ஆனால் அந்த டே பிஃபோர் எனக்கு அந்த காஸ்டியூம் எனக்கு அங்கே இருக்கும். நான் பிளான் பண்ணது எனக்கு அங்கே இருக்கும்.
ஓ,
ஷூஸ்லேருந்து எல்லாமே நான் அவங்களாவே அப்பப்போ திடீர்னு எனக்கு இன்ஸ்டாவில் வந்துட்டு அனுப்பி விடுப்பாங்க, இது வாங்கட்டுமா இது வாங்கணும், எதுக்கு வேண்டாம் இருக்குல்ல அது இருக்குல்லன்னா அவங்களே வாங்கி இது உனக்கு சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கும். நான் கேட்காட்டாலும் எதுனாலுமே எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபுல் சப்போர்ட்டிவாக இப்போ எனக்கு அவங்க இருக்காங்க. அதனால் மட்டும்தான் உண்மையிலே எல்லாரும் ஒரு ஒரு மென்னுக்கு அவங்க ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணலைன்னா இந்த அளவு பண்ண முடியாது. அதே மாதிரி ஆர்கெஸ்ட்ரா ஃபீல்டுங்கிறதும் நிறைய தெரியும், கேர்ள்ஸ்லாம் இருப்பாங்க, அதுலேயுமே சரி இவங்க வந்து அதெல்லாம் நல்லா புரிஞ்சுப்பாங்க.
இல்லை, நான் அதுதான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். ஏன்னா நீங்கள் நிறைய பெண்கள் கூட சேர்ந்து பாடுறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, எல்லாமே ஓகே. பட் நீங்கள் இப்போது சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகும்போது நிறைய பெண்கள் உங்களுக்கு பர்சனலாக வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறதை நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போ உங்களுக்கு டிஎம்ஸ் எல்லாம் நிறைய வரும். அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்களா, என்ன சொல்லுவாங்க?
கண்டிப்பாக பார்ப்பாங்க. குடு குடு நான் சேட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, அது வந்து அவங்க வந்து என்ன நினச்சி மெசேஜ் பண்ணுறாங்க, அது வந்து நான் அவங்கள சீட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ,
நீ அது அது பண்ணக்கூடாது. பட் ஆனால் நான் வந்து சொல்லி மோ அதாவது நார்மலாக ஹாய் அந்த மாதிரி வருது, ஹேண்ட்ஸம் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் நார்மலாக இருக்கிறது அது பெருசாக எடுத்துக்க மாட்டோம். அதையும் தாண்டி ஏதாவது பர்சனலாக ஏதாவது வந்ததுன்னா நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணேன், இந்த மாதிரி ஒருத்தவங்க இது பண்ணாங்க.
பட் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சொல்லி அவங்க கோவப்பட்டிருக்காங்களா?
கோவப்பட மாட்டாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. அந்த வேர்டே சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க.
ஓ, என்ன சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்களேன்.
அது எப்படி சொல்கிறது, அதை சில வந்து இந்த நீங்கள் வந்து செக்ஸியாக இருக்கீங்க, ஸ்ட்ரக்சராக இருக்கீங்க அந்த மாதிரி வந்ததுன்னா எந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கீங்க, அதனால் ஓ நீங்கள் ரொம்ப செக்ஸி, அந்த ஷாலினி ஒரு படத்தில் விஜயை பார்த்து விஜய் டைலாக்ல வரும்ல அதே மாதிரி அவங்க அப்படி பண்ணி காட்டுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க.
ஆ ஆ பட் சீரியஸ் எல்லாம் எடுத்துக்க மாட்டேன்.
அதனால் நாளைக்கு சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க, கிண்டல் பண்ணுவாங்க.
ஆனால் அன்ட்டு உங்கள்கிட்ட இந்த கொஷினை நான் கண்டிப்பாக கேட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஆர்கெஸ்ட்ரா வந்து நிறைய பேர் நடத்துகிறாங்க. அது வந்து முக்கியமாக ஆர்கெஸ்ட்ரா வந்து இப்போ வந்து பர்த்டே ஃபங்க்ஷனில் இருக்கட்டும், இல்லை ஒரு திருமணத்தில் நம்ம போய் பாடுறதா இருக்கட்டும், அதை தாண்டி நிறைய கோவில் திருவிழாக்கள், அதுக்கப்புறம் வந்து நைட் ஷோஸ்லலாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது முக்கியமாக வந்து பெண்களை நிறைய இன்க்ளூட் பண்ணுறாங்க.
அ- அரைகுறை ஆடைகள்லாம் வந்து அணிய சொல்லி இந்த மாதிரியெல்லாம் பண்றாங்கன்னு சில சர்ச்சையெல்லாம் வந்ததுல்ல. ஸோ அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
ஆக்சுவலாக நம்ம யாருமே எந்த ஆர்கெஸ்ட்ரா டீம்லேயுமே எந்த ஆர்கனைசர்ஸ் யாருமே இந்த மாதிரி தான் போட்டுட்டு வரணும்னு யாரும் சொல்கிறது கிடையாது.
ட்ரெஸ் எல்லாம் சொல்றதுல
ட்ரெஸ் ஆக்சுவலாக ட்ரெஸ் சொல்லுவோம், அதாவது வெஸ்டர்ன் ட்ரெடிஷன் நான் பொதுவாக சொல்கிறது, மற்ற ஆர்கனைசர்ஸ் எப்படின்னு தெரியாது.
ம்
நான் சொல்கிறது வந்து வெஸ்டர்னில் வாங்க, ஏன்னா ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனாக இருந்தால் ட்ரெடிஷ்னலில் வாங்க, நம்ம இந்த மாதிரி நம்ம பப்ளிக் ப்ரோக்ராம்ஸாக இருந்தால் வெஸ்டர்னில் வாங்க, அந்த மாதிரி சொல்லுவோம்.
ம் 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 ம்
அந்த மாதிரி தான். அது மற்றபடி பர்டிகுலராக இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வா, இந்த ட்ரெஸ் அந்த மாதிரி எதுவும் சொல்கிறதில்ல. இந்த மாதிரி பண்ணுவோம். அதையும் தாண்டி சிலர் வந்து சில கிளாமராக ஏதாவது ட்ரெஸ் போட்டுட்டு சில அது வந்து வேணும்னு பண்ணுறதில்ல. பட் ஆனால் அதையும் தாண்டி அந்த சில ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அப்படி தானே இருக்குது கேர்ள்ஸுக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது அதையும் தாண்டி சில கிளாமராக போகும்போது தாண்டி அப்படி போயிடுது. மற்றபடி யாருமே பர்டிகுலராக இந்த மாதிரி பண்ணிட்டு வான்னு எந்த எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்கிறதில்ல.
ஓ. நம்ம வந்து ஒரு பக்கத்துல அன்ட்டு நம்ம உங்களுடைய வெற்றிகள் பத்தியும் உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் பத்தியெல்லாம் பேசிட்டு இருக்கோம். பட் இது எதுவுமே நீங்க கடந்து வந்த அந்த அவமானங்களையோ தோல்விகளையோ அஹ், மறக்கவே முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். அதை பத்தி முதல்ல சொல்லுங்களேன்.
அவமானங்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதாவது என்னென்னா, நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேஜில் பாடினேன். அங்கே ஆக்சுவலாக நான் சிங்கர் பேரை சொல்ல விரும்பல, அவர் அதை அவங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம். பட் ஆனால் அந்த டைமில் கொஞ்சம் ஃபேமஸ் தான்.
அது ரொம்ப ஃபேமஸான சிங்கரா? ம்.
ஐ மீன் ஆர்கெஸ்ட்ரா சைடில் அவர் கொஞ்சம் நல்ல சிங்கர் அப்போது.
ஓ ஓ ஓ
ஓகேவா? அப்போது அவர் அங்கே வந்திருந்தார். அவருக்கு அவர் மொத மொதல் என்னை கூப்பிடுறாரு, என்னோடய கான்டாக்ட் நம்பர் வாங்கி நீ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற தம்பி, நான் நீ பாடவான்னு சொல்லி என்னை கூப்பிட்றாரு. அப்போது ஃபர்ஸ்ட் செகண்ட் ஸ்டேஜ், அதாவது ஃபஸ்ட் ஸ்டேஜ் அங்கே பாடியாச்சு, செகண்ட் ஸ்டேஜ் நான் போகிறேன். அன்றைக்கி ஆக்சுவலாக எனக்கு எனக்கு காலேஜ் நான் கிளம்பிட்டு இருக்கேன். கிளம்பும்போது சடனாக அது ஆக்சுவலாக ஒரு பிஸி டேட்டு, ஐ மீன் ஆர்கெஸ்ட்ராவில் பிஸி டேட். அப்போது கால் பண்ணி கூப்பிட்டாரு. அப்போது நான் உடனே காலேஜுக்கு லீவ் சொல்லிவிட்டு கா சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் உடனே காலேஜுக்கு அவருக்கு நான் ப்ரோக்ராம் போகிறேன். அப்போது எனக்கு வந்து எங்கள் அம்மா நான் ரொம்ப பயந்துகிட்டே இருப்பாங்க. நான் வெளியே போகும்போது கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எவ்ரி ச ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரீச் ஆகிட்டியா, அங்கே திருநெல்வேலி போயிட்டியா, அங்கே ஆ அந்த டீமில் உள்ளவங்களாம் மீட் பண்ணி பண்ணுற வரைக்கும் கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஓ
அப்போ அப்படி பண்ணிட்டேன் சொல்லி அந்த மாதிரி போயாச்சு அவரை. அப்போது அவர் சொல்லிட்டாரு, இன்றைக்கி காலையில் ப்ரோக்ராம் இருக்குது, ஈவினிங் நைட்டும் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் மார்னிங் தான் வீட்டுக்கு வர முடியும்னு சொல்லியாச்சு. அப்போ ஃப ஃபஸ்ட் டைம் நான் ஆக்சுவலாக மொதல் நாள் பாடினதுக்கு எனக்கு வந்து அவர் த்ரீ ஹண்ட்ரட் என்னவோ கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் பாடினவர் சும்மா வச்சுக்கோ தம்பி, நான் சம்பளம் மட்டும் கொடுக்கல, வச்சு வந்து த்ரீ ஹண்ட்ரட் என்னவோ கொடுத்தாரு. அப்போ செகண்ட் டே நான் இங்கே அவருக்கு நான் போயிருக்கேன். அப்போது ஃபஸ்ட் டே பாடுறோம், பாட போகிறோம்.
ம்
நான் பாடுறேன். பாடும்போது பா அந்த ஆக்சுவலாக ஒரு சாங் தான், என்ன சார் ஜிங்கிலியா, விஜய் சாரோட ஜிங்கிலியா ஜிங்கிலியா சாங்கு பாடும்போது ஃபஸ்ட்லேயே ஒரு ஃபஸ்ட் ஹாஃப்லேயே பவர் கட் ஆகிடுச்சு.
ம் ம்
அவ்வளோதான் அன்றைக்கி நான் பாடின சாங். காலையில் அவ்வளோ மட்டும்தான் பாடினேன். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜ் நான் ஈவினிங் போகிறோம். ஈவினிங் போயிருக்கோம்.
அங்கே போயிருக்கும்போது நான் வந்து இதே மாதிரி தான் சாங் கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். அவரு நீ சாயங்காலம் பாடு, காலையில் நீ உனக்கு நிறைய சாங் கொடுக்கல, நீ ஈவினிங் நிறைய பாடு ஸ்டேஜில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ கொடுப்பாரு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கேன். கேட்கும்போது அடுத்த சாங் உனக்கு தான், அடுத்த சாங் உனக்கு சொல்லிட்டு இருப்பார். ஓகே, நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்போம். கடைசி வரையும் எனக்கு சாங் தரவே இல்லை.
ம்.
எனக்கு சாங் தராதது எனக்கு அங்கே வந்து ஒரு இதாட்டு இல்லை. பட் ஆனால் என்ன நடந்ததுன்னா, அவர் ரெடியாகும்போது அவரோட கண்ணாடி கண்ணாடி என்னை பிடிக்க வச்சார். அவரோட மிரரை பிடிக்க வச்சு அவர் ஹேர் செட்டப் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ எனக்கு ஒரு கஷ்டமாக இருந்தது. அப்போது அவர் எனக்கு அவர் என்ன சொன்ன வார்த்தை என்னென்னா, தம்பி என்ன இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் இதெல்லாம் பண்ணால் தான் ஷைன் பண்ண முடியும், இப்படிலாம் இருந்து தான் நாங்களாம் இப்படி இருந்தால் வந்தோம், இப்படி இருந்து தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இதாட்டு ட்ரீட் பண்ணார் என்னைய.
ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி.
அசிஸ்டன்ட் மாதிரி. காலையிலையும் என்னைய வந்து அவரோட பேனர் தூக்கி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணார். அப்போ நான் ஓகே, நம்ம வந்து பல இதோடு வந்திருப்போம் அங்கே வந்து, சரி ஓகே எனக்கு அந்த வேலையை பண்ணுறது பெருசாக தெரியல, பட் அதுக்கேற்ற மாதிரி அவர் சாங் கொடுத்துருந்தா எனக்கு வந்துடும். அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த டைமில்.
ம்.
அதுலேருந்து நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, நம்ம கூட நான் ஒரு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரும்போது நான் யாரையும் அந்த மாதிரி வேலை வாங்கக்கூடாது, நான் வந்து அவங்கள அதுக்குன்னு மட்டும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்போவுமே நான் என்னோட எனக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுறது, எனக்கு கூட வர்றவங்கள நான் இப்போ கூட ஒரு டீ வாங்குறதா இருந்தாலும் நானே என்னோடய டீயை வாங்குவேன். அவங்களுக்கு வாங்கி கொடுப்பேன். பட் ஆனால் என்னோடய டீயை நானே வாங்குவேன். என்னோடய பேனரை எடுத்து எடுத்துட்டேன் சில சம்டைம் அவனே எடுத்து வச்சுருவாங்க. பட் ஆனால் நான் யாரையும் நீ அதை எடுத்து வை, எனக்கு இதை பிடி, எனக்கு இதை பண்ணு, என் ஷூவை எடுத்துகிட்டு வா, என் செப்பல் எடுத்துகிட்டு வான்னு சொல்லவே மாட்டேன். அந்த மாதிரி பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கூ கூட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள ரொம்ப அடிமை மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி க
பட் அந்த நாள் உங்களுக்கு எப்படி இருந்தது ரிட்டர்ன் வரும்போது?
அவ் அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. எப்படா அங்கேருந்து விடுவாங்க. ஏன்னா ஆக்சுவலாக அது ரொம்ப லாங்.
ம்.
திருநெல்வேலியிலேருந்து காலையில் ப்ரோக்ராம் திருநெல்வேலி சரௌண்டிங்கில் எங்கேயோ இருந்தது. அங்கேருந்து நைட்டு வேனில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போ எனக்கு நான் என்னால் என்ன வழியும் தெரியாது ஆக்சுவலாக. நான் ரிட்டன் வர்றதுக்கு நான் அப்போ வந்து ஆக்சுவலாக என்ன டுவெல்த்து முடிச்சிருந்தேன். அப்போது அப்போது அப்பா இருக்கிற வரைக்கும் நான் வெளியே போனதே இல்லை. அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி போகிறேன். அப்போ எனக்கு வெளியும் தெரியாது. சொன்னேன், எங்கள் அம்மா ரொம்ப எனக்கு இது பண்ணிட்டே இருப்பாங்க. எங்கள் அம்மா நான் அவங்க கூட இருக்கிறதுனால சேஃப்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ நான் அவங்க கூட தான் ரிட்டன் வந்தாகணும். அந்த அதாவது எப்படா தப்பிச்சு வருவோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அங்கே போயிட்டு அவர் அந்த மாதிரிலாம் ட்ரீட் பண்ணி சாங்கும் அதுக்கப்புறம் தரவே இல்லை. ஒரு சாங் கூட தரல. ஸ்டேஜில்
அழுதீங்களா அன்னைக்கு நைட்டு?
அழலை. ஆக்சுவலாக நார்மலாக எனக்கு அழுக வராது, நார்மலாக அழுக வராது.
ம்.
ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். இந்த சாங்
பட் ஏன் இந்த ஃபீல்டுக்கு வந்தோம்னு யோசிச்சிங்களா அப்போ?
அன்னைக்கா அன்னைக்கு வந்து இது இப்படி தான் இருக்குமா, நீ நீ வரவே கூடாது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஆ. ஆ.
அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணது அதுதான், இனி வரவே கூடாது, இந்த இப்படி இந்த அளவு இருக்குமா அப்படின்ற மாதிரி அவ்வளோ கஷ்டமாக இருந்தது.
ம்.
இனி வரவே வேண்டாம்ப்பா, இவர் கூப்பிட்டாலும் சரி யார் கூப்பிட்டாலும் சரி வேண்டாம், நம்மளை மொத மொதல் ஒருத்தர் கூப்பிட்டாரு அந்த அவர் கூப்பிட்டா கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது
பட் இப்போ எப்படி இருக்கு உங்க சுச்சுவேஷன், அது சொல்லுங்க.
இப்போ இப்போ எப்படின்னா இப்போ நிறையா ஆக்சுவலாக நான் இவ்வளோ கடந்து வந்து இன்னும் வந்ததுக்கு அப்புறமா இப்போ வந்து ஆண்டோ வந்தால் நல்லாயிருக்கும், ஆண்டோ இருந்தால் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நாம் சில ஈவெண்ட்டில் வந்து ஒரே நாளில் ரெண்டு ஈவெண்ட் இருக்கும்.
ம்.
அப்போது நான் வந்து இந்த இடத்த பாதியை முடிச்சுட்டு ஆக்சுவலாக கமிட் பண்ணும்போது அந்த மாதிரி தான் கமிட் பண்ணியிருப்போம்.
ம்.
எனக்கு கேட்பாங்க, ஆக்சுவலாக எனக்கு அங்கே ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் லாஸ்ட் ஒரு ஒன் ஹவர் வந்தால் கூட போதும் எனக்கு, உங்கள் டீம் வந்துட்டு நீங்கள் லாஸ்ட் ஒன் ஹவர் வந்தால் கூட போதும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ நான் அந்த லாஸ்ட் ஒன் ஹவர் போகும்போது அவங்க சொல்கிற வேர்டு என்னவாக இருக்குன்னா, நீங்கள் வந்து அந்த ஒன் ஹவர் தான் ரொம்ப நல்லா இருந்தது அந்த மாதிரி சொல்லும்போது நமக்கு வந்து நல்லாயிருக்கும்.
ஆ. ஆனா இந்த இன்டர்வியூ மூலமா ஆண்டோட வாழ்க்கையில நடந்த பல பக்கங்களை நாங்க திரும்பி பார்த்தோம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்பவே நன்றி. இதே மாதிரி நீங்க மென்மேலும் வளர்ந்துட்டே இருக்கணும், நாங்க அதை பார்த்துட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக உங்களோட எனக்கு ஆக்சுவலாக தான் உங்கள்கிட்ட வந்து மெசேஜ் வந்ததும் சந்தோஷமாக இருந்தது, நம்மளையும் இப்படி இன்டர்வியூ பண்ணுறது ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் உங்கள் வீடியோஸ்லாம் போய் பார்த்தேன், நீங்கள் மற்றவங்களாம் இன்டர்வியூ பண்ணுறது எல்லாமே பார்த்து நல்லா இருந்தது. சரி ஓகே, அப்போ அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது, சரி ஓகே அப்போ நம்மளுக்கும் நல்ல இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சேம் அதே மாதிரி தான் இங்கே வந்து இது பண்ணோம். கீப் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. நம்ம metro mail சேனலை கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thank you.